வணக்கம் மக்களே.
வணக்கம்.
ம் அம்மா சர்மா நகர் மார்க்கெட்டுக்கு போயிட்டேனே, உனக்கு சொல்லாமையே.
என்ன என்னங்க
சும்மா கடைக்கு போறேன் அப்படின்ட்டு போனாங்கப்பா. ஆளை ரெண்டரை மணி நேரமா காணாம்.
எனக்கு மூடு போயிடுச்சு. ஆமா, ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுல்ல நான் போய்.
இதோ பக்கத்து கடைக்கு பால் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன் பாருங்க.
இங்க வேற அம்மா வந்து நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன். இது என்ன கொட்டுற பாரு, உனக்கு பிடிச்சது முதல்ல Main item.
மெயின் ஐட்டம்.
இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணி
ஏய் சூப்பரே.
சூப்பரே.
சமைச்சிடலாம்.
ஆட்டுக்கால்.
ஆட்டுக்கால் ரெண்டு ஆட்டுக்கால்.
ம்
இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் சொன்னாங்க,
ஓகே
சிக்ஸ் தௌசண்டா?
ஃபைவ் ஃபிஃப்டிக்கு வாங்கிட்டு வந்தேன்.
சரி, ஓகே.
சர்மா நகர் தான் தெரிஞ்ச ஊரில், அங்கே ஒரு ஐம்பது ரூபா குறைச்சிடலாம்ல, கம்மி பண்ணியாச்சு அங்கே.
ஆமா.
அடுத்தது வந்து அப்படியே அந்த கடையிலேயே வந்து கொஞ்சம் சிக்கன். அங்கே வாங்குற மாதிரிலாம் வராது, நான் இங்கே வாங்கும்போது ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது.
ம்
இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த ஸ்கின்னெல்லாம் எடுத்துட்டு இது வந்து அரை கிலோ
ஓகே ஓகே ஓகே
இரநூத்தி அறுபது ரூபாயா கிலோ.
ஓகே. அரை கிலோ இல்லைல்ல, அரை கிலோ.
அங்கே அரை கிலோ வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு நான் வாங்கிட்டு வந்தேன். இரு நான் கையை கழுவிட்டு வந்துடுறேன் இதெல்லாம் போட்டுட்டு.
ம்
இது ரெண்டும் இது முடிஞ்சிச்சா அதே போயிடுச்சு.
ம்
செவன் ஹண்ட்ரடுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன் அதை.
ம்
இது வந்து கூடையில் வச்சுருந்தாங்க சென்னாங்குனி. அப்படி பேப்பரில் தான் மடித்து கொடுத்தாங்க.
சூப்பராச்சே.
மண் இருக்குமான்னு கேட்டேன், அதெல்லாம் இருக்காது, பர்மா பர்மாக்காரவங்க விற்கிறது இது.
இங்க பாருங்கம்மா,
ம்
அதனால சரின்னு அதையும் வாங்கிக்கிட்டேன்.
ஓகே.
அவங்களே பர்மாக்காரவங்களே வந்து இதை செய்கிறாங்க.
ஜியோ
ம்
இந்த இந்த இது இல்லை எறா சம்பல் நம்ம செஞ்சோம்ல ஒரு தடவை, அது இது வந்து ஒரு மூணு பாக்கெட் வாங்கினேன் அம்மா.
ம் ஓகே. ஆ ஆமாம்,
சரி டேஸ்ட்டு பார்த்துருவோம் அவங்க செய்கிறது எப்படி இருக்குது,
டேஸ்ட் பார்க்கலாம்.
ஜியோ
அது மாதிரி நம்மளும் செய்யலான்னு.
இதுக்கு பேர் ஜியோப்பா. எத்தனை பேருக்கு தெரியும்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
என்ன
இவனால பொறுமையா இருக்க முடியல, திறந்துட்டான்.
எனக்கே தெரியும். என் கையை பாருங்களேன்,
ம் உங்க ஆ
நல்லாயிருக்கும் டேஸ்ட் எல்லாம் இல்லை.
புளிக்குது.
இங்க வாங்கியிருக்காங்க கொஞ்சம்.
அதோட மூணு ப இது மூணு பாக்கெட், ஆளுக்கு ஒரு ஒரு பாக்கெட்டு நான் வாங்கிக்கிட்டேன், அம்மாவுக்கும் பிடிக்குது.
ஆமா.
இதோ பாருங்க மக்களே.
அப்புறம் இது இலந்த பழம் ஜியோ ரெண்டு பாக்கெட் வாங்கினேன்.
ம்
இதுவும் இலந்த பழம் வந்து அரைச்சி இந்த மாதிரி இருக்கும் இந்த பாக்கெட்டில், நல்லாயிருக்கும்.
எல்லாமே டேஸ்டா இருக்கும்.
ஆனால் இது இது மரியங்கா.
இலந்த வடைன்னு சொல்லுவாங்க, அது இது கிடையாது. இதெல்லாம் இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ஆமாம், இது மரியங்கான்னு சொல்லுவாங்க. அது குச்சியில் வரும்ல, அது அம்மா வந்து குச்சியில் கேட்டால் அந்த கடையில் இல்லை, அது இந்த பாக்கெட்டில் இருக்குது, இதை எடுத்துக்கிறோங்க நாங்கள்.
ஆ ஆ
அப்புறம் ரெண்டு வாங்கிக்கிட்டேன். இதை எல்லாம் வாங்கிட்டு
ம்
அப்ப எனக்கு ஒன்று கொடுங்க.
கவுனி அரிசி கண்டிப்பாக ரொம்ப முக்கியமானதுல்ல.
இது கவுனி அரிசி, பர்மால விற்கிறது.
இது நல்லாயிருக்கும், ப அசாம்லேருந்து வர்றது இது.
ம்
அதனால் அங்கே வாங்கினா தான் நல்லாயிருக்கும் கடைங்களில் வாங்குறத விட.
ம்
அதனால் இதை வாங்கிட்டு வந்துட்டேன்.
சட்னி இது
இதுவும்
சட்னியா
சட்னி. அதுதான்ப்பா நான் நிறைய இதெல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்கு ரெண்டு.
காட்டு, அத புளிக்குதா? அதை வந்து கடிச்சதை காட்டு. ம் இதுதான் இருக்கும், செம்மையா இருக்கும்.
வாட்டர் மெலன். நான் கையை கட்டுவேன்.
இப்போ இதெல்லாம் எடுத்து எவ்வளோ ஆசையாக சாப்பிட்றா பார்த்துக்கீங்களா, கிடைக்காது.
இது ரொம்ப ரேர் தானே. என்னைக்கு நான் தான் போய் வாங்கிட்டு வர்றது.
ம் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சுப்பா. ஓடி போய் முடிச்சாச்சு.
இதுல ஸ்டிக்கர் எங்கனாச்சும் ஒன்றுல இருக்கும்.
சரி, நாளைக்கு எல்லாம் சமைச்சுக்கலாம் நைட்டுக்கு.
ம் நைட்டுக்கோ நாளைக்கா காலையிலையோ
எப்போ ம்
இல்ல இல்லையோ
எப்போ முடியுதோ அப்போ.
வெயிலில் போக முடியல, வெயில் தாழ்ந்து போகிற மாதிரி ஆயிடுச்சு.
ஸ்டிக்கர்லாம் இருக்கும் இதுல.
அதோட அப்படியே நாளைக்கு
ம்
காய்ஸ்
சமைச்சிடலாம்.
என்ன வேணும் உனக்கு? என்ன பிரச்சனை?
இதுலலாம் ஸ்டிக்கர்ல என்னாச்சும் அந்த ஸ்டிக்கர் மாட்டிருப்பாங்க. ஸ்டிக்கர் இந்த மாதிரி இதுலலாம் ஸ்டிக்கர் இருக்கும்.
ம் பல்லெல்லாம் ரெட் ஆகுது.
ரெட் ஆயிடுச்சு.
இல்லை, சாயம் நிறைய ஊ போட்டிருக்காங்களா? ஒரு வேளை போட்டு செய்கிறாங்க.
இருக்கும், இருக்கலாம். அப்பெல்லாம் அவ்வளோ ரெட் ஆகாது.
இருக்காது. இப்பெல்லாம் எல்லாமே மாத்திடுறாங்க.
தங்க பாருங்க.
சம் செய்கிற விதங்கள்லாம் மாற்றி
ம்
ஆ ஆ
தான் செய்கிறாங்க. சரி, சமைச்சிட்டு பார்ப்போமா?
சரிம்மா,
ஆ, நம்ம அடுத்த வீடியோவில்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். லிப்ஸ்டிக் வச்சுருக்கான் சார்.
ஓகே, பாய்.
பாய்.
பாய்
எங்க அங்க நின்றுட்டு பாய் சொன்னா இப்படி வந்து சொன்னாதானே? ஆ இப்படி வா வா,
பாய்.
நல்லா இருக்கு, மண்ணே இல்லாமல் இருக்குது சோஃபியானா.
டான்ஸ் ஆடிக்கிட்டே பாய். ம்
சொல்லி தான் மண்ணெலாம் இருந்தால் வந்து அவங்க வந்து சுடுதண்ணி வச்சு இது பண்ணி எடுங்க, அப்படிலாம் இல்லை, சுத்தமாக இருக்குது.
ம்
நல்லா சுத்தமாக இருக்குது சென்னாங்குனி.
சரி,
லக்கு
பரவாயில்ல,
சூப்பராக இருக்கும். இதை செஞ்சால் அப்படியே சாப்பாட்டில் வச்சு சுட சுட சாப்பிட்லாம்.
சாப்பிட்றலாம்.
நாம பாய் பே சொன்னதுக்கப்புறம் நம்ம கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம். ம் சரிப்பா, இப்போ நாங்கள் ரியலாக பாய் சொல்கிறோம்.
தாங்க முடியல புளிப்ப.
ஓகே, பாய்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதே டான்ஸ்.
அதே டான்ஸ், இந்த மாதிரி அதே டான்ஸ் ஆடினா பிடிக்காதுடா.
ஏ ஏ ஏ.
அதெல்லாம் பிடிக்கும், குழந்தை எப்படி ஆடினாலும் பிடிக்கும்.
சரி.